துடிப்பு மிக்க கவிஞர், உணர்வுகளில் வார்த்தைகளை வடிப்பவர். ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பாக எதிர்த்து நிற்கும். எந்த ஒரு கவிதையை எழுதினாலும் அதில் அவருடைய துடிப்பு இருக்கும், உரத்த சிந்தனை இருக்கும், இந்த சமுதாய கருத்துக்கள் இருக்கும். முத்துக்கள் எடுத்தாலும் அதில் நல்முத்தாய் எடுப்பவர். சொத்துக்கள் தேடினாலும் பிறருக்காக உழைப்பவர். நல்ல கவிஞர், இளமை மிக்கவர். அவர்தான் கவிஞர் புதுகை தீரா அவர்கள். மொழியின் பலத்தையும் மொழியின் சிறப்பையும் இந்த கவிதையிலே வடிக்கின்றார். இவர் எழில் இலக்கிய பேரவையின் அதிகமான கவிதை வாசித்தவர். முகநூலிலே வலம் வருபவர், தினமும் முகநூலிலே வலம் வருபவர். அதோடு மட்டுமல்லாமல் ஹைக்கூ படிமங்களில் கவிதைகளை வழங்குபவர். இவருடைய படிமங்கள் அனைத்தும் இந்த சமுதாயத்தின் கருத்தாகவே இருக்கும். வாருங்கள், இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. இன்றைய கவிதையை வழங்குபவர் கவிஞர் புதுகை தீரா என்கின்ற இளமை மிக்க புரட்சி நெருப்பு.
வணக்கம், நான் உங்கள் புதுகை தீரா. உணர்ந்து அறிந்து என் மொழியை வியந்து என் தாய்மொழிக்காக நான் நான் எழுதிய ஒரு சிறப்பு கவிதை. அந்த கவிதையை எழில் இலக்கிய பேரவையினுடைய யூடியூப் சேனலில் நான் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதோ உங்கள் பார்வைக்கு, உங்களின் செவிகளுக்கு என் கவிதை. வையகம் போற்றும் வான்புகழ் ஆற்றும், பயத்தை போக்கும் பைந்தமிழ் பற்றும். வையகம் போற்றும் வான்புகழ் ஆற்றும், பயத்தை போக்கும் பைந்தமிழ் பற்றும். எம்மொழி கேட்டால் இமயமும் வெடிக்கும், செம்மொழி சுவையில் செவிகளும் புடைக்கும். எம்மொழி கேட்டால் இமயமும் வெடிக்கும், செம்மொழி சுவையில் செவிகளும் புடைக்கும். அகிலமும் அன்பால் அன்னைத்தமிழ் ஆளும், அடக்கிட நினைத்தால் அவன் தலை உருளும். அகிலமும் அன்பால் அன்னைத்தமிழ் ஆளும், அடக்கிட நினைத்தால் அவன் தலை உருளும். புன்னகை மணக்கும் பூமியும் துதிக்கும், அழித்திட நினைத்தால் ஆழ்கடல் கொதிக்கும். புன்னகை மணக்கும் பூமியும் துதிக்கும், அழித்திட நினைத்தால் ஆழ்கடல் கொதிக்கும். வணங்கி நீ வாழ்ந்தால் வாழ்வு சிறக்கும், ஐம்பூதமும் உன்னை ஆசீர்வதிக்கும். வணங்கி நீ வாழ்ந்தால் வாழ்வு சிறக்கும், ஐம்பூதமும் உன்னை ஆசீர்வதிக்கும். வீரத் தமிழனை வணங்கி வேங்கையும் வாழ்த்தும், தமிழனை தமிழ்தான் தரணியில் உயர்த்தும். நன்றி, வணக்கம்.